2 ராஜாக்கள் அதிகாரம் 6 வசனம் 16. பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். சில விஷயத்தை குறித்து பயத்தோடு இருக்கிறீங்க. என்ன நடக்குமோ, இந்த விஷயம் எப்படி முடியுமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்குது. ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, நீங்கள் எந்த விஷயத்தை குறித்து பயப்படுறீங்களோ பயப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே ஆகாது. உங்கள் கூட ஏசப்பா இருக்கிறாங்க. அவருடைய தூதர்கள் உங்களுக்காக இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் பயப்படணும்? பயப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் வரும்பொழுது அதை பார்த்து நம்ம பேசணும். நான் பயப்பட மாட்டேன், என் அப்பா என் கூட இருக்கிறாங்க, அவர் எவ்வளவு பெரியவர் தெரியுமான்னு சொல்லி அவரை வர்ணிக்க ஆரம்பிங்க. வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவனாங்க. வானங்களை அவர் சாண அளவாய் அளக்கிறாராமா. எவ்வளோ பெரிய தேவன் தெரியுமா? வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி. இன்னிலிருந்து நம்ம ஒன்று செய்ய போகிறோம். என்ன தெரியுமா? நமக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் எப்பெல்லாம் நம்மளுக்குள்ளே எழும்புதோ அதை பார்த்து பேச போகிறோம். நான் பயப்பட மாட்டேன், இந்த விஷயத்தை குறித்து நான் பயப்படவே மாட்டேன். என் அப்பா என் கூட இருக்கிறாங்க, என் அப்பா எவ்வளோ பெரியவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை குறித்து அவர் பெரியவர் என்கிறத ஒரு வர்ஷிப் மூலம், ஒரு பாடல் மூலம் நீங்கள் பாட போகிறீங்க. வசனத்தின் மூலம் நீங்கள் சொல்ல போகிறீங்க. இதை சொல்லிட்டே இருங்க, ஏசப்பாவை உயர்த்திட்டே இருங்க. ஆமாங்க, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஏசப்பா நம்ம கூட பேசிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் நம்ம பயப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் பயமே வராது அப்படி இல்லை. பயப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். மனுஷங்க பேசுவாங்க, மனுஷங்க அப்படி தான் நடந்துக்குவாங்க. பிசாசுடைய கிரியைகள் நம்ம வாழ்க்கையில் பயம் முறுத்துகிற எண்ணங்கள் வரும். ஆனால் அதை பார்த்து இயேசுவின் நாமத்தினால நீங்கள் பேசும்போது, ஏசப்பாவை உயர்த்தி பாடும்போது, நீர் பெரியவர் அப்படின்னு அவரை உயர்த்த உயர்த்த பயம் உங்களை விட்டு மாறி போகும். அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொரு தூதர்கள் இருக்கிறாங்க. அதற்காக தூதர்களுக்கு நம்ம கட்டளையிட முடியாது. இயேசுவின் நாமத்தினால ஏசப்பா கிட்ட நம்ம சொல்லும்போது அவர் தூதர்களுக்கு கட்டளையிட்டு பாதம் கல்லில் இடராதபடிக்கு பாதுகாப்பார். சேர்ந்து சொல்லலாமா? நான் இன்னும் பயப்பட மாட்டேன், பெரிய தேவன் என் கூட இருக்கிறார். அவருடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். என்னுடைய பாதம் கல்லில் இடராது. நான் எந்த மனிதர்கள் என் வாழ்க்கையில் ஏதாவது செஞ்சிருவாங்களோன்னு பயப்படுறேனோ அவங்கள காட்டிலும், அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் என் கூட இருக்கிறவர் பெரியவர். பெரியவர் பெரிய காரியங்களை என் வாழ்க்கையில் செய்வார். நான் பயப்பட மாட்டேன். தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் பயப்படுற மாதிரியோ இல்லை உங்களை பார்த்து சில மனிதர்கள் சொன்னாங்கல்ல, எதுவுமே நடக்காது. ஏசப்பா என்ன உங்களுக்கு முன்குறித்திருக்கிறாரோ, ஏசப்பா என்ன உங்கள் வாழ்க்கையில் திட்டம் போட்டிருக்கிறாரோ, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆமேன். Have a wonderful day. God bless you.